இத்தனை வயதில் எத்தனையோ முறை ருச்சியான உருளைக்கிழங்கு வதக்கல் செய்தாயிற்று. ஆனால் சின்ன வயசில் அமிர்தவல்லி மாமி செய்த அந்த வதக்கல் ருச்சி வரவே இல்லை. அமிர்தவல்லி மாமி அரிவாள் மனையில் உருளைக்கிழங்கை பொடி பொடியாக ஒரே சைஸில் நறுக்கும்போது அவர்களின் அத்தனை அழகான நீளமான விரல்கள் அதை மிதமான விறகு அடுப்பில் சமைத்த அழகும் கண்களை விட்டு மனதை விட்டு மறைய மறுக்கிறது. இரும்பு கடாயில் எண்ணெய் காய்ந்ததும் கடுகு தாளித்து பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து அது பொன்னிறமாக வறுத்தவுடன் நறுக்கிய உருளைக்கிழங்கை சேர்த்து தேவையான அளவு உப்பை ஒரு கப் தண்ணீரில் கரைத்து வைத்துக்கொண்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மூடி வதக்கிய அழகு. தேவையான காரத்திற்கேற்ற மிளகாயை எண்ணெயில் அது மிளகாய் பழம் போல் வறுத்து எடுத்து கை உரலில் இடித்து அதை கடாயில் இருக்கும் உருளைக்கிழங்கில் சேர்த்து வதக்கி கிடைத்த அந்த வதக்கலின் நிறம், அதன் சுவை மறக்கவே முடியவில்லை.